இந்த மாவட்டம் AIADMK கோட்டை. இந்த கோட்டையில எவராலும் நுழைய முடியாது. கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது இது AIADMK தேர்தல் பிரச்சார கூட்டம் அல்ல, AIADMK மாநாடு நடப்பது போல மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்கிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்காக ஆசைப்பட்டது கிடையாது. என்னுடைய Tamil Nadu மக்கள், என் மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. உழைப்பாளில் நிறைந்த கட்சி AIADMK கட்சி, AIADMK கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை நம்பி தேர்தலை நிற்கின்றது. அந்த மக்கள் பலத்தால் தான் வெற்றியை பெற முடியும். அது எங்கள் பக்கம் இருக்கின்றது.
தமிழர் உரிமை மீட்போம், Tamil Nadu காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.